நான் ரொம்ப காலமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறேன். நான் எப்போ வந்து பக்கத்தில் வண்டியில் வந்தாலும் சரி போனாலும் சரி, நான் அந்த கோயிலில் இறங்கி இந்த சாமியை கும்பிட்டு தான் போவேன். எனக்கு இங்கே வந்து சாமி கும்பிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஆத்ம திருப்தியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அன்னைக்கு தொழில் தொழில் நல்லபடியாக நடக்கும் பண்ணதுன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனேன்.
என்னைக்காவது கும்பிட்டாம போய் ஏதாவது நடந்துருந்தா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எப்போ வந்து என்ன அறியாமலே அந்த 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 இடத்துக்கு வந்தாலும் நான் நான் ஆட்டோமேட்டிக்காக நான் இந்த இடத்துல இருந்து சாமி கும்பிட்டு தான் போவேன். எப்பவுமே. அது மாதிரி தான் அது. ரொம்ப காலமாக கும்பிட்டு இருக்கேன். இந்த கோயில் ஓப்பன் பண்ணாலும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது?
என்ன மாதிரி விஷயங்கள்னால நம்ம என்ன நினைச்சு நினச்சிக்கிறது நல்லபடியாக நடக்குது பண்ணுறது இருந்து நம்ம நம்மளோட பிரச்சனையில இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமா இருக்கிற மாதிரி பாபா நமக்கு வழிகாட்டி விட்டுருக்காரு.
கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா வர்றீங்க?
நான் ஒரு ஏழு எட்டு வருஷம் வந்துட்டு போயிருக்கேன்.
பாபா கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு, வர்றதுக்கு முன்னே?
பாபா கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் பாபா வந்து பாபா வந்து மறந்ததை நம்ம பாபா எப்போ பார்த்தாலும் நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அதே மாதிரி நான் வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு மனசுல நிம்மதியாக சந்தோஷமா இருக்குது. இது இப்போ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அவர் பாபா தீர்த்து வச்சிடுறாரு.
ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பாபா கோயில் கட்டி நான் தான் பூசாலியாக இங்கே இருக்கிறேன். இந்த கோயில் நிர்வாகி நாகமணி நடராஜன். இந்த ஏழு வருஷத்துக்கு எல்லா மக்களுங்களும் இங்கே வராங்க. வேழாகமன்னா அன்னதானம் பண்ணுறோம். ரொம்ப தூரத்துலேருந்து வர்றது உண்டு. பெங்களூர்லேருந்து வராங்க, ஆந்திராலேருந்து வராங்க. முனீஸ்வரன் கோயிலுக்கு வரவங்களாம் இங்கே வந்து அவரை கண்டுன்னு தான் போகிறாங்க. எப்போவுமே நல்லது நடக்கும் பாபா. நான் மூணு கோயிலில் ரெண்டு கோயிலுக்கு வந்து நான் மூணாவது கோயில் பாபா கோயிலுக்கு தான் வந்து போகிறேன். எல்லாமே நல்லதாக நடக்குது, எனக்கு மன திருப்தியாக இருக்குது. எந்த குற்றம் குறை இருந்தாலும் பாபா எங்களுக்கு சரி பண்ணிடுறாரு அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. நானும் கேட்டுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. ரொம்ப அற்புதம்லாம் நடந்திருக்குது. குழந்தை இல்லாதவங்க வந்து கேட்ட பிறகு அவங்க சொல்லி அனுப்புகிறேன், அவங்களுக்கும் குழந்தை இருக்குது. கல்யாணம் ஆயிட்டு கல்யாணம் இல்லாதவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, கல்யாணம் ஆயிருக்கு. எல்லாமே எதை இருந்தாலும் கல்யாணம் ஆகலைன்னு வந்து வர பெண்களுக்கும் கல்யாணம் ஆகுது, ஆண்களுக்கும் கல்யாணம் ஆகுது. குழந்தை இல்லாத வரவங்களுக்கும் குழந்தை கிடைக்குது. அவங்களும் குழந்தை பிறந்துடுச்சின்னு என்ன ரொம்ப நல்ல செய்தி சொல்கிறாங்க. அன்னதானம் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து சொல்லி இந்த நாளில் நான் அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ற சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ கூட ஒருத்தர் பெங்களூர்லேருந்து வந்து கல்யாணம் ஆயிட்டு வந்து பாபா கிட்ட அது வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு அவங்க அங்கோஸ்தரம் சாத்திட்டு போனாங்க. எங்களுக்கும் ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. நம்ம பாபா கோயில் இங்கே வச்சு எல்லாமே நல்லதே நடக்குது அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வரவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுன்னு போகிறாங்க. அவங்களுக்கு எங்கள் பாபா கிட்ட வந்து போனாதான் எனக்கு மன திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியோட வாக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பாபாவால் எல்லாருக்கும் நல்லது நடக்குது அப்படின்னு. வே ஆ இருக்கு. பாபா வராரு போறாரு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு என் நான் நிஜத்துல காண்ற மாதிரி ஒரு கற்பனை மா மாதிரியே எனக்கு தெரியுது. அவர் சுத்தி வந்ததை நான் பார்த்தேன். அப்புறம் சில பேரும் சொல்றாங்க, அவர் காலை பிடிச்ச உடனேயும் பைபர் ஆகுது பாபா கிட்ட, ரொம்ப சக்தி வாய்ந்தவரு
இப்ப இங்க இருக்க பாபாவோட காலம்
ஆமா அப்படின்னு நானும் எத்தனை முறை கண்டிருக்கிறேன். நானும் ஏ
என்ன எந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்குது காலம்?
அதே அப்படியே பைபர் ஆகுற மாதிரி ஒரு தோற்றம் தெரியுது. அப்ப அந்த நேரத்துல உடம்பும் எனக்கு சிலுத்து போகுது. நாங்க தான் அபிஷேகம்லாம் பண்றோம், எல்லாம் நல்லதே, என்ன கேட்குறாங்களோ அதை அவர் கொடுக்குறாரு. அவங்களும் வந்து சொல்றாங்க என்கிட்ட, நான் கேட்ட நேரத்துல எனக்கு எல்லாமே கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதை நான் காதால கேட்டிருக்கேன், அவரும் பார்த்துருக்கேன். அன்னதானமும் வேழக்கிழமைனா நடக்குது. ராமநவமிக்கும் நல்லா விசேஷமா நடக்கிறோம் நடத்துகிறோம். பட்டவங்க கேன்சர்காரங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப கேன்சர்காரங்களும் இந்த இந்த ஜிஹெச்ல இருந்து வரவங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு அவருக்கு நல்லது செஞ்சிருக்காரு, வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் மூளை மண்டையில ஆப்ரேஷன் பண்ணி ஒரு லேடிக்கு நான் அவங்க வந்து அரக்கோணத்துல இருந்து வந்தாங்க, அவங்களுக்கும் நல்லதே நடந்திருக்குது. அரக்கோணத்துல இருந்து வந்து ஒரு குழந்தைக்கு வேற கீழே விழுந்து நான் அடிபட்டு அது ஒரு நாலு மாசமா ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்தாங்க. அவங்க அப்பா வந்து டெய்லியும் சாமி கிட்ட வந்து சுத்திட்டே இருப்பாரு. ஒன்றரை வயசுல அப்ப ஆக்சிடென்ட் நடந்து மூணு வயசு வரைக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமா நல்லாயிட்டு இப்போ தெளிவா நடந்து வர அளவுக்கு ஆயிடு ஆயிடுச்சு. ஆ விபதி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அம்மெல்லாம் அது அதெல்லாம் கிடையாது. பாபா நிஜத்துல நம்பிக்கையோட வரவங்களுக்கு நல்லதே செய்யறாரு. விபூதி கொட்டுறது பால் ஊத்துறது அதெல்லாம் சும்மா. ஆனா அவர் வராங்க, எனக்கு நல்லா செய்யறாரு பாபா, நம்பிக்கையோட வர்றவங்க எல்லாம் வரும். வேழக்கிழமைனா நல்ல கூட்டம் வருது. ராமநவமிக்கு விஜயதசமிக்கு வந்து எல்லாமே செஞ்சுட்டு போறாங்க. அப்ப எல்லாமே அவங்களுக்கு மன திருப்தியானவங்கெல்லாம் வந்து செய்யறாங்க. ஆஹ் என்ன கேட்டிருக்காரு, நான் கனவுலயே கண்டேன். எங்க எனக்கு எனக்கு பாபாவோடைய நினைச்சு ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய்ன்னு சொல்லினே இருக்கும் போதோ அப்படியே கற்ப அப்படியே நிஜத்துல வந்து கோயிலை சுத்தி வந்ததே என் கண்ணால நான் பார்த்தேன். சுத்தி வர்றாரு, அங்கி போட்டுன்னு சுத்தின்னு வர்றாரு.
எத்தனை மணி இருக்கும்?
ஆஹ் உயரமா இருக்கிறாரு, சுத்தின்னு வந்தாரு, வந்துட்டு நின்னாரு. அதே மாதிரி இங்க உட்காந்து
என்ன டைம் இருக்குமா?
காலையில ஒன்பதரை மணி ஒன்பதரை மணிக்கு ஓம் சாய் ஓம் சாய்ன்னு கண்ணை முடியினே இப்ப சொல்லின்னு இருக்கிறேன். என் கண்ணுக்கு தெ- முன்னால அவர் தெரிஞ்சாரு. அப்புறம் நேரிலே அதே மாதிரி ந- இரவுல கனவுல இரண்டு காய் இன்னாண்ட ஒரு காலு அண்ணாண்ட ஒரு கால், கால் மேல கால் போட்டுன்னு ஏனை மேல படுத்துன்னு இந்த சைட்ல சாஞ்சி நிற்கிற மாதிரி என் கனவுல வந்தாரு.
நேர்லயே வந்தார்.
எல்லாதான் நாம் கண்டது. அதான் பாபாவுடைய ஆசீர்வாதத்துல எனக்கும் எவ்வளோ துன்பமெல்லாம் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமா விளங்கி போச்சு. எனக்கு பாபானா என்னன்னு தெரியாத ஒரு காலம் மாதிரி இங்க பாபா கிட்ட வந்து எனக்கு நம்பிக்கையோட இருந்தேன். நான் உங்க சீரடிக்கு போன ஒரே ஒரு டைம் பாபா கிட்ட வந்த பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தான் பாபானா என்னன்னு எனக்கு தெரியும்.
எப்படி போனீங்க? யார் அழைச்சிட்டு போனா?
என் அண்ணன் பிள்ளை அழைச்சின்னு போனாரு. அழைச்சின்னு போய் பாபாவை போய் பார்த்துட்டு வந்தேன். உலகமே தெரியாத ஃபர்ஸ்ட் முறையா போனது அதான்.
சீரடிக்கு போய் பாபாவை பார்த்தீங்க, எப்படி என்ன உணர்ந்தீங்க?
ம் போய் போய் பார்த்த உடனேயும் எனக்கு என்னையே தன்னை மறந்து தான் நான் அது உள்ள சுத்திட்டு வந்தேன். இந்த மாதிரி நம்மளுக்கு வெளி உலகம் தெரியாத இருந்து இந்த நாள்ல நம்ம நான் இத சென்னைக்குள்ளதான் நான் வாழ்ந்தேன். சென்னையை விட்டு தாண்டி போனது முதல் முறையா அதான். அங்க பார்த்துட்டு வந்தது எனக்கு கொஞ்சம் மன திருப்தியா இருக்குது.
நான் ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து டெய்லி இந்த ரூட்டில் தான் வருவேன். அப்போல்லாம் இல்லை, ஆ அதான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் டெய்லி நான் ஆஃபீஸ் டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த பக்கமாக நான் போயிட்டுருக்கேன் ஆஃபீஸ்க்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இங்கே கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அன்னில நான் டெய்லி ரெகுலராக காலைல ஆஃபீஸ் போகும்போது இங்கே வந்துட்டு தான் போவேன். நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் நல்லபடியாகவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். பாபாவை பிரார்த்தனை பண்ணால் ரெகுலராக வந்து நான் மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலுக்கு எவ்ரி வியாழக்கிழமை போவேன். இந்த ரூட் இப்போ இங்கே ரெண்டாயிரத்தி பதினேழு வந்ததுலேருந்து டெய்லியும் காத்தால இப்படி போகிறப்போ இறங்கிட்டு சாமியை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு டெய்லி போகிற பழக்கமும் பழகிடுச்சு. இப்போ போகிறப்போ நிக்க வண்டி நான் நிற்கக்கூடாதுன்னு நினச்சி கூட வண்டி நிற்குது ஆட்டோமேட்டிக்காக. அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, பார்க்குறப்போ உள்ள கூப்பிட்ற மாதிரி ஒரு இது எனக்கு ஒரு உணர்வு வந்துட்டு வந்துட்டு போனால் நல்லதுன்னு சொல்லிட்டு மனசுல படம் வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஆஃபீஸ் போவேன் டெய்லியுமே. அது காலையில இருந்தாலும் சரி, ஈவினிங் இருந்தாலும் சரி. ரிட்டர்ன்ல வர மாட்டேன். காலைல போகும்போது டெஃபினட்டாக பாபாவை வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவேன். அதே மாதிரி விசேஷ நல்லா வியாழக்கிழமை அன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். பிரசாதம் நல்லபடியாக போடுவாங்க. கிட்டத்தட்ட நிறைய கூட்டம் வரும். வியாழக்கிழமை பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர்கிட்ட பிரசாதம் வாங்கிட்டு போவாங்க. காலைல அபிஷேகம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நியூ இயரு, பொங்கல், அதே மாதிரி விஜயதசமி, தீபாவளி, இந்த மாதிரி டைம்ல பாத்தீங்கன்னா லீவு நாள்ல பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம் வந்துட்டே இருப்பாங்க இங்க. அது அதுக்கு எந்த குறையும் இல்லை. நினைச்சது நல்லபடியா நடக்கும்.
நீங்க டெய்லி வேலைக்கு போகும்போது இங்க பார்த்து
இங்க டெஃபினட்டா வந்துட்டு இந்த ரூட்ல தான் போவேன். நான் மவுண்ட் ரோட்ல தான் ஒர்க் பண்றேன், ஸ்பென்சர் பிளாசால தினமும் போவேன்.
தினமும் பார்த்து
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜாயின் பண்ணேன் நான். கிட்டத்தட்ட நான் ஜாயின் பண்றப்போ ரெண்டாயிரத்தி ஒண்ணு, இப்போ ரெண்டாயிரத்தி ஒரே கம்பெனில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒன்றும் எந்த இதுவும் இல்லை, ஏதோ ஒன்று வே வேலை அங்க இருக்க மாறிட்டே இருக்கேனே தவிர எந்த பிரச்சனையும் இல்லை.
இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை,
கடவுள் புண்ணியத்துல போயிட்டே இருக்கு. டெய்லி இந்த ரூட்ல தான் போறேன். வேற எந்த கம்பெனியும் நான் ட்ரை பண்ணல, அப்படியே போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
மேலதிகாரிங்க தொழிலெல்லாம் என்ன
எந்த பிரச்சனையும் எல்லாம் ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கு. ஏதாவது வந்து அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தா கூட வேணும்னா டிபார்ட்மெண்ட் மாத்திடுவாங்க. வேற டிபார்ட்மெண்ட் போய் அதே கம்பெனில ஒர்க் பண்ணுவேன். வேற ஏதாவது ஒரு மூலியமா வந்து வேற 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 செக்மெண்ட் வேற டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி போயிடுவேன். ஆனா அங்க அங்க எந்த எந்த தொந்தரவும் கிடையாது பாபா அனுகிரகத்தை.
என்னைக்கா கனவுல வந்திருக்காரா?
அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் வரல சாமி அந்த மாதிரி. ஆனா ஷிர்டிக்கு போயிருக்கேன் ஒரு வாட்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஷிர்டிக்கு போயிருக்கேன் ஒரு வாட்டி. ஃபேமிலி கெட் டுகெதர்ல போயிட்டு வந்திருக்கேன்.
எப்படி போன, அது என்ன அனுபவம்?
அது வந்து ஃபேமிலியோட போனா நல்லா, அங்க போனா அது அது ஒரு விதமான இது நல்லா அங்க பிரம்மாண்டமா பண்றாங்க. நிறைய கூட்டம், அங்க ஃப்ரீயா அன்னதானம் பண்றாங்க, நல்ல சகல வசதிகள் இருக்காங்க நல்லபடியா. அங்க நல்லா அங்க எந்த பிரச்சனையும் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அங்க நல்லபடியா கூட்டம் நிறைய இருக்காங்க. நல்லபடியா தர்ஷன் நீங்க எவ்வளவு வாட்டி வேணா சாய்பாபா பார்க்கலாம். திருப்பதி மாதிரி கிடையாது. திருப்பதியில வந்து டைமிங் போகணும், டிக்கெட் கட்டிக்கணும் போகணும். சாய்பாபா இங்கேயும் சரி ஷிரடியில எல்லாம் அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. நீங்க எவ்வளவு வாட்டி வேணா சாமியை பார்க்கலாம், அதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
கிட்ட இல்லாம போயிடல,
ரிஸ்ட்ரிக்ஷன் டிக்கெட்டே இல்லாம போகலாம். நீங்க ஷிரடிக்கு போயிட்டீங்கன்னா நீங்க ஒரு நாள் ஃபுல்லா எவ்வளவு வாட்டி சாமி பார்க்கனாலும் பார்க்கலாம். ஐயப்பன் சபரிமலை எப்படி ஐயப்பனை பாக்குறோமோ அந்த மாதிரி தான் ஷிரடியும். சபரிமலை பதினெட்டு படி ஏறி இருமுடியை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க எவ்வளவு வாட்டி வேணா நீங்க சபரிமலை ஐயப்ப சாமியை பார்க்கலாம். அதே மாதிரி தான் ஷிரடியும். திருப்பதி அப்படி கிடையாது. நீங்க டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா அன்னைக்கு அது ஒரு தர்ஷனம் தான் பார்க்க முடியும், ஒரு நிமிஷம் மேல பார்க்க முடியாது. அது கூட ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே அனுப்பிச்சிடுவாங்க நம்மள.
பிசினஸ் தான் நடக்குது.
ஆமா, பிசினஸ் தான் நடக்குது. பாபா கோயிலு பிசினஸ் நடக்குது இல்லை. ஆனா நம்ம எவ்வளவு வாட்டி வேணா போனாலும் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, தள்ள மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. எவ்வளவு வாட்டி வேணா சாமியை பார்க்கலாம், அந்த ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. ஐயப்ப சாமி கோயிலையும் சரி, இங்கேயும் சரி, ஷிரடியிலையும் சரி. திருப்பதியில அப்படி கிடையாது. நீங்க ஒரு வாட்டி போயிட்டீங்கன்னா ஆனா அதுக்கு மணிக்கணக்கா நீங்க போய் நிப்பீங்க, பாப்பீங்க, எல்லாம் உண்டு. ஒரு செகண்ட் தான் பார்க்க முடியும் பெருமாளை, அதுக்கப்புறம் அனுப்பிச்சிடுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்களால நீங்க நினைச்சாலும் பார்க்க முடியாது பெருமாளை.
அதுக்கு ஐநூறுரூவா
ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும் பெருமாளை. அந்த டிக்கெட் அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க.
அதுக்கு ஐநூறுரூவா
நம்ம வந்து ஐநூறு ஐநூறு முந்நூறுவா டிக்கெட் முந்நூறுவா டிக்கெட் கட்டணும். அதுலயும் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் இருக்கு. ஒரே நாள்ல போயிட்டு வர மாதிரி பேக்கேஜும் இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலி கெட் டுகெதர்ல போனீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு மூணு பேர் கூப்பிட்டு போறாங்க. ஆனா அன்னு அது வந்து அன்னைக்கு அன்னைக்கே பார்த்துடலாம். நீங்க எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு நிமிஷம் மேல பெருமாளை பார்க்க முடியாது.
பாபாவை பாபாவை வரைக்கும் ஏழை
எவ்வளவு வாட்டி வேணா போகலாம், எத்தனை வாட்டி வேணா போகலாம், அங்கேயே தங்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் வராது.
ஏழை பணக்காரன்ற வித்தியாசம்லாம் இல்லை.
அங்கேயும் சரி எதுவுமே கிடையாது. பெருமாள் கோயிலும் அந்த வித்தியாசம் கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து முந்நூறு வாட்டி கிட்ட சர்வ தரிசனம் எல்லாம் போனீங்கன்னா மணிக்கணப்பா நிப்பீங்க. ஒரு நாள் ஃபுல்லா லைன்ல நின்று சாமி பார்த்துருக்கலாம் இருந்திருக்கேன் நான் பெருமாள். ஆனா ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் மேல பார்க்க முடியாது, மேக்சிமம் தேர்ட்டி செகண்ட்ஸ். இங்கெல்லாம் அப்படி கிடையாது. சிறுடியில இங்க தள்ளி விடு தள்ளி விடுறது கிடையாது. நீங்க பை பாதத்துல சாமி கும்பிடலாம், சுத்திட்டு வரலாம், திருப்பி இன்னொரு வாட்டி கூட பார்க்கலாம். சிறுடியிலையும் சரி, ஐயப்ப சாமியும் சரி.
ஆக்சுவலி இங்க ஜாயின் பண்ணி ஒன் இயர் ஆச்சா ஆச்சு. நான் ரொம்ப வருஷமா சாய்பாபா கும்பிட்டுட்டு இருக்கேன். ரொம்ப தீவிர பக்தின்னு தீவிர பக்தின்னு சொல்ல முடியாது. ஆனா நம்பிக்கை இருந்தா எந்த கடவுளா இருந்தாலும் நம்மளுக்கு வேண்டியதை செய்வாங்கங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் சாய்பாபா கிட்ட வேண்டி எனக்கு நிறைய நடந்திருக்கு. அதனால இன்னி வரைக்கும் நான் சாய்பாபா வேண்டிட்டு தான் இருக்கேன். என்னோட விரதமும் நான் வார வாரம் வியாழக்கிழமை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால சாய்பாபா பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா வந்து நிறைவேற்றுவார். அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது?
எனக்கு ஆக்சுவலி எங்க வீட்டுல வந்து நான் டிரான்ஸ்ஃபருக்காக வேண்டிட்டு இருந்தேன். இவரை சீரடிக்கு போயிட்டு வந்து இமிடியேட்டா ஒரு ஒரே வாரத்துல எங்க வீட்டுக்காருக்கு அவ்வளோ ட்ரை பண்ணியும் பண்ண முடியாதுங்கிற சுச்சுவேஷன்லையும் எங்க வீட்டுக்காருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சது. எனக்கு அது ஒண்ணு கிடைச்சது. இன்னொன்னு வந்து எங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தது. ஸோ இவருக்காக நான் அந்த ஒன்பது வாரம் விரதம் இருந்தேன். அதுக்கப்புறமும் வந்து அம்மா கொஞ்சம் முடியாம இருந்து அவங்க கொஞ்சம் கியூர் ஆயிட்டு நல்லபடியா வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் நல்லா இருந்தாங்க அம்மா. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப அனுபவிச்சா
இவங்கன்னு மட்டும் இல்ல, எனக்கு வந்து கொஞ்சம் தெய்வ பக்தி கொஞ்சம் இருக்கிறதுனால எந்த சாமியா இருந்தாலும் மனசார வேண்டும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து எனக்கு கண்ணீர் வந்திருக்கும். இன்னும் நிறைய நாள் எனக்கு சாய்பாபா கனவுலையும் வந்திருக்காங்க. அவங்க வந்த சமயத்துல ஏதாவது ஒரு நல்ல செய்தியும் எனக்கு வந்திருக்கு.
இப்ப ஏதாவது கெட்டது நடக்குதுன்னு சொல்றாரா?
கெட்டது நடக்கணுங்கிற மாதிரி இல்ல, அதாவது எதுவும் நடக்கிறது நடந்தே தீரும். அதாவது அந்த இதுல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு உண்டான சக்தியை நம்மளுக்கு மனசு ஏத்துக்கக்கூடிய சக்தியை வந்து தான் சாமி கொடுப்பாங்க. நடக்காதுன்னு சொல்ல முடியாது. நடக்கிறதுல இருந்து பெருசா நடக்கிறதுல இருந்து சிறுசா நடக்கும். அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது.
எப்ப வந்தார் பாபா?
ஒரு நாலஞ்சு மாசம் முன்னாடி
இப்பதான். அதுக்கு முன்னாடி இல்லை. எப்படி
புரியல.
Connected.
யாராவது யாராவது கூப்பிட்டு வந்தாங்களா?
நான் இல்ல இல்ல எனக்கு முதல் முதல்ல வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணப்போ என்ன ஷீரடிக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் எதேர்ச்சியா வேண்ட போய் தான் நான் வேண்ட பத்தே நாள்ல எனக்கு நடந்ததுக்கு அப்புறம் தான் இவர் மேல ஒரு இது வந்துச்சு, நம்பிக்கை வந்தது.
ரெண்டாயிரத்தி பதினேழு என் கை அடிபட்டுச்சு கிரவுண்டில். அப்போதான் மாமா வந்து இந்த கோயில் நிர்வாணம் கட்டுறாங்க. அப்போ கும்பாபிஷேகம் நடக்கும்போது நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். இப்போ பாட்டி எல்லாம் எடுத்து செய்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பார்த்து கற்றுன்னு பாபாவுக்கு அபிஷேகம் பூஜைகள் நாங்களும் செய்கிறேன். கையிலேருந்து இப்போ கொஞ்சம் இதுவாகி பாபாவுக்கு வார வாரம் அன்னதானம் நடத்தின்னு ஜனமாக வருது. அபிஷேக பூஜைகள்லாம் நான் தான் செய்கிறேன். பாட்டி கூட வந்து கூட ரெண்டு வாட்டி ஷீரடிக்கு போயிட்டு வந்தேன். இந்த போகும்போதெல்லாம் பாபா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்ணை மினுப்பாரு. இதை பார்க்கும்போது எனக்கு உடம்புல கூசம், இதுதான் வாங்கணும் இதுதான் வாங்கணும்னு. இவரை குத்தா கூட எங்க வீட்டுக்கு தூக்கி போய் வச்சுப்பேன்.
அந்த அளவுக்கு எனக்கு பக்தி. பாபா வந்து வீட்டாண்டே ஒரு சின்னதாக செஞ்சு வச்சுக்கிறேன் வாசல்ல. போகும்போதெல்லாம் ரெண்டு வாட்டி சீரடி போகும்போதெல்லாம் பாபா தான் நிறைய வாங்கின்னு வருவேன்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஐயாவை வந்து பாபாவை தரிசனம் பண்ணிட்டு அவருடைய அருளை பெற்று இன்னைய வரைக்கும் நல்லா சுகமாக வாழ்ந்து ஐயா காப்பாற்றுறாரு எல்லா விஷயத்திலும். செவ்வாய்க்கிழமையும் வருவேன், வியாழக்கிழமையும் வருவேன். வியாழக்கிழமை பாபாவுடைய நாள், அன்றைக்கி வந்து தரிசனம் பண்ணிட்டு போவேன். எவ்ரி டியூஸ்டே நான் கந்தர்வக்கோட்டை போயிட்டு வரும்பொழுது பாபாவை தரிசனம் பண்ணிட்டு பாடிகார்டு முனீஸ்வரனையும் பார்த்துட்டு அப்படியே போவேன். அவருடைய அருளால் நல்லா சுகமாக இருக்கிறேன்.
பாபாவோட அருளால் பாபா என்னுடைய மகன் வெளிநாட்டிற்கு படிப்பதற்காக விசாவுக்கு அப்ளை பண்ண சமயத்தில் வெளிநாட்டில் அவன் போய் படிக்கிறதுக்கு விசா கிடைக்கணும், அவன் படிக்கணும் அப்படின்லாம் வேண்டிக்கிட்டேன். பாபாவோட அருளால் நல்லபடியாக என்னுடைய பையனுக்கு விசா கிடைச்சி வெளிநாட்டில் படித்து வெளிநாட்டில் அவனுக்கு வேலையும் கிடைச்சி வெளிநாட்டிலேயே வேலை செய்கிற பெண்ணும் அவனுக்கு திருமணமாகி இப்போ பாபாவோட அருளால் அவனோட குடும்பம் நல்லா இருக்கு. எல்லாத்துக்கும்.
பாபாவுடைய அருள் பெறணும்னா அவருடைய பக்திமானாக நம்ம செயல்பட வேண்டும். அவருக்கு எந்த கடவுளை வணங்கினாலும் பாபா வணங்குற மாதிரி, அவரை வணங்கினாலும் எந்த கடவுளை வணங்குன மாதிரி, பாபாவுடைய அருள் வந்து எந்த நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழ வேண்டும் என்றால் பாபாவுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும். அவர் வந்து ஏழை மக்களுங்களுக்கு எல்லோருக்கும் உதவி செஞ்சு அவர் மறைந்து வரவர். அவருடைய புகழ் என்னைக்குமே நம்மளுடைய மனதிலும் சரி, அவருடைய நெஞ்சு நெஞ்சான நம்ம வந்து அவரை வணங்கினோம்னா நம்ம நோய் நொடி இல்லாமல் இருந்து குழந்தை குட்டிங்களோட சந்தோஷமா இருக்கும். இந்த வியாழக்கிழமை அவருடைய உகந்த நாளாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நம்ம வந்து பாபாவுடைய அருள் பெற வேண்டும். அதுவும் இல்லாம ஜனவரி ஒன்னாம் தேதி அன்று இரவு பாபாவை வந்து நம்ம நேரடியாக சந்திச்சோம்னா பாபாவுடைய அருள் இன்னமும் நமக்கு கிட்டும். அதனால அவருடைய பாபாவுடைய புகழ் எப்பவுமே ஓங்கி நிற்க வேண்டும். எல்லோருடைய கடவுளுடைய அனுகிரகமும் பாபாவுடைய உண்டு, பாபாவுடைய அனுகிரகமும் கடவுளுடைய நம்ம ஆசீர்வாதத்தோடு உண்டு.
विश्वजनजयं साई कीर्तनं विश्वरञ्जकं श्रीसाई कीर्तनं विभवकारकं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं भुवनमोहनं साई कीर्तनं सुखवरप्रदं श्रीसाई कीर्तनं सुजनसर्गतिं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनम्।
சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம், சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம்.
भयनिवारणं साई कीर्तनम् अभयदायकं श्री साई कीर्तनं भुवनमोदकं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं निखिलसम्मतं साई कीर्तनं सुफलदायकं श्री साई कीर्तनं विश्वशोभितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं।
சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம்.
पापविभङ्गं साई कीर्तनं लोकशुभाङ्गं श्री साई कीर्तनं भक्तितरङ्गं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं हृदयसुन्दरं साई कीर्तनं मधुरमोहनं श्री साई कीर्तनं सकलजनहितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं।
சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம்.
भुवनजयपदं साई कीर्तनं विश्वजनप्रियं श्री साई कीर्तनं तपसमान्वितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं नित्यजयकरं साई कीर्तनं सर्वशुभकरं श्री साई कीर्तनं भुवनमङ्गलं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं।
சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம்.
भक्ततारकं साई कीर्तनं शक्तिदायकं श्रीसाई कीर्तनं मुक्तिदायकं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं शरणं साई राम स्वामी शरणं साई राम शरणं साई राम स्वामी शरणं साई राम शरणं साई राम स्वामी शरणं साई राम शरणं साई राम स्वामी शरणं साई राम।
சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம் சுவாமி சரணம் சாய்ராம் சரணம் சாய்ராம்.